Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Onam bumper முதல் பரிசு தொகை அஞ்சு கோடி மற்றும் ஒரு கிலோ தங்கம் மற்றும் இரண்டாம் பரிசு ஒரு கோடி, மூன்றாம் பரிசு பார்த்திங்கன்னா ஐம்பது சவரன் தங்கம், நான்காம் பரிசு ஒரு ஆல்டோ கார். இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சாத்தியம்தான். இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பேரில் இதுதான் பரிசு தொகை Onam பம்பருக்கு. அப்பவும் பார்த்திங்கன்னா நம்ம onam bumper தான் அதிக அளவில் பரிசு கொடுக்குறதா இருந்துச்சு. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோ ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் வந்து ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ உங்கள் பொறுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா onam bumper பரிசு தொகை முதல் பரிசு ஐந்து கோடி மற்றும் ஒரு கிலோ தங்கம், இரண்டாம் பரிசு ஒரு கோடி. இந்த ரெண்டு ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா எல்லாத்துல சேர்த்து மொத்தம் ஆறு சீரியல் தான் வரும். எல்லாத்துல சேர்த்து ஒரு ப்ரைஸ் தான் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு. அப்போ ticket டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ticket டோட ப்ரைஸ் இரநூறுவா, செட் எடுத்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. மூன்றாம் பரிசு பார்த்திங்கன்னா ஐம்பது சவரன் தங்கம், அது வந்து ஒரு சீரியலில் ரெண்டு ப்ரைஸ் வீதம் கொடுக்குறாங்க. அடுத்தது நான்காம் பரிசு பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டு மாருதி ஆல்டோ கார், அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சீரியலுக்கு ரெண்டு ப்ரைஸ் வீதம் மொத்தம் அது. அடுத்தது ஐந்தாம் பரிசு பார்த்திங்கன்னா பத்தாயிரம், அடுத்தது ஐயாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம், ஐநூறு. இதுதான் ப்ரைஸ் ஸ்ட்ரக்சராக இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில். அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வரும்போது ஃபஸ்ட் ப்ரைஸ் அஞ்சு கோடி மற்றும் ஒரு கிலோ தங்கம், இரண்டாம் பரிசு ஒரு கோடி. இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் மட்டும் பார்த்திங்கன்னா முதல் பரிசு ஒரு ஆளுக்கு, இரண்டாம் பரிசு ஒரு கோடி வந்து ஆறு சீரியலில் ஒவ்வொருத்தருக்கு கொடுத்தாங்க. மூன்றாம் பரிசு ஐம்பது சவரன் நகை, அது பார்த்திங்கன்னா ஈச் சீரியலில் ரெண்டு ப்ரைஸ் கொடுத்தாங்க, ஒவ்வொரு சீரியலில் ரெண்டு பரிசு. நான்காம் பரிசு ஐந்து லட்சம், ஈச் சீரியலில் ஒரு பரிசு. அடுத்தது ஐந்தாம் பரிசு ஒரு லட்சம், கடைசி அஞ்சு டிஜிட்டுக்கு. இது மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஐயாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம், ஐநூறு இந்த மாதிரி பரிசு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அஞ்சு புள்ளி மூணு ஒன்று கோடி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னா அஞ்சு கோடி முதல் பரிசு மற்றும் அப்போ வந்து ஒரு கிராம் தங்கம் மூவாயிரத்தி நூறுரூவா. அப்படி பார்க்கும்போது ஒரு கிலோ தங்கம் அப்படிங்கிற போது ஆயிரம் கிராம் போட்டிங்கன்னா முப்பத்தி ஒரு லட்சம் வருது. அதைத்தான் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஒன் க்ரோர்னு போட்டிருப்பாங்க முதல் பரிசு. இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா ஒரு கோடி, மூன்றாம் பரிசு பார்த்திங்கன்னா ஐம்பது சவரன் நகை, நான்காம் பரிசு அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஆல்டோ கார் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ ஆல்டோ கார் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்துக்குள்ளே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த ரேஞ்சில் தான் வந்துட்டு இருந்துச்சு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பதிமூணு பேர் ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர். அதுக்கப்புறம் தான் பரிசு தொகையை ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பரிசு தொகையை ஆறு கோடி, ஏழு கோடி, எட்டு கோடி, பத்து கோடி, பன்னெண்டு கோடியிலேக்கி இப்போ ப இருபத்தஞ்சி கோடியில் வந்து நிற்கிது. அப்போ ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ticket டோட விலை பார்த்திங்கன்னா வெறும் இரநூறுவா தான் இருந்துச்சு. இன்றைக்கி ticket டோட விலை ஐநூறுரூவா. அப்போ மொத்தம் ஆறு சீரியலில் தான் பிரிண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பன்னெண்டு சீரியல்லேருந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக பன்னெண்டு சீரியலில் பிரிண்ட் ஆகிட்டு இருக்குது. அதெல்லாமே நான் டீட்டெயில் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அஞ்சு அஞ்சு கோடியாக அந்த பரிசு தொகை இன்றைக்கி இருபத்தஞ்சு கோடியாக வந்து நிற்கிது. இது முப்பது கோடி ஐம்பது கோடி போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது போக அடுத்த வீடியோவில் இதுவரை onam bumper வென்ற மாவட்டங்கள் மற்றும் வென்ற நன் நம்பர்கள் எந்த சீரியல் வின் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.